வணக்கம், என் பேர் சத்தியவாணி. ஷார்ட்டாக என்னை சத்யான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. நாங்கள் வந்து அம்மா இருக்கிற காலத்துலேருந்து அம்மா கூட வாழ்ந்தவங்க. அம்மா ஜோதி ஆகி 24 வருஷம் ஆகுது. 30/1/2000 ஜோதி ஆனாங்க. ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக 2:45க்கு அம்மா ஜோதி ஆன சித்தி அடைஞ்சாங்க. அதோடு அவங்கள அழைச்சிட்டு வந்து இங்கே நாங்கள் சமாதி பண்ணோம். இந்த இடம் வந்து அம்மா வாழ்ந்தது வந்து தம்புச்செட்டியில், தம்புச்செட்டி சென்னை 1ல் வாழ்ந்தாங்க. 330 டோர் நம்பரு, அங்கே வாழ்ந்தாங்க. ஆனால் அம்மா வந்து இருக்கிறப்ப இந்த இடம் தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு கண்ணப்பரோடைய காதில் வந்து பேசிட்டு போனாங்க. இந்த இடத்துல தான் என்னை சமாதி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அதனால் அம்மா அழைச்சிட்டு வந்து இந்த இடத்துல வச்சுருக்குறோம். நாங்கள் வந்து 24 வருஷமாக அம்மாவுக்கு குரு பூஜை இந்த இடத்துல பண்ணுறோம். ஆனால் பத்திரிக்கை எதுவும் போடலை. இந்த வருஷம் 25வது ஆண்டுக்கு தான் பத்திரிக்கை போடலான்னு இருக்கிறோம். இது நான் ஒண்டி எடுத்து பண்ணலைங்க, என்னோட பெரியவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்களால வர முடியாத காரணத்தினால நாங்கள் மட்டும் இப்போ வந்திருக்கிறோம். அம்மா வந்து நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்கிறாங்க ஐயா. யாருக்காவது உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு வந்தாங்கனாக்கா 10 பாட்டில் தைலம் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அந்த 10 பாட்டில் தைலத்தையும் அவங்க ஒண்டியாக அப்படியே ஒரே டைமில் பூசிக்கிட்டு ஆட்டோவில் உட்காந்து இருப்பாங்க. ஆட்டோவில் எப்படி உட்காந்து இருப்பாங்கன்னா ஃபுல்லாக ஆட்டோவை மூடிடுவாங்க, துணி போட்டு கவர் பண்ணிவிடுவாங்க, யாருமே பார்க்கக்கூடாது. அப்படி யாராவது பார்த்தா அவங்க பரிபாஷையில் பேசுவாங்க, அந்த பாஷை நம்மளுக்கு புரியாது. அந்த தைலத்தை தேய்ச்சி முடிச்சுக்கிட்ட பிறகு வாங்கிட்டு வந்து அவங்களுடைய பிரச்சனைகள் தீந்துடும். தைலம் யாரை வாங்கிட்டு வர சொல்கிறாங்க, யாருக்கு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்கிறாங்களோ அவங்க வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. வாங்கிட்டு வந்து கொடுத்த பிறகு அவங்களுக்கு அந்த பிரச்சனை தீந்துடும். அவங்க வந்து உடனே சொல்லுவாங்க, அம்மா என் பிரச்சனை தீந்துடுச்சும்மான்னு சொல்லிட்டு. அப்போ அம்மா சொல்லுவாங்க, அதுக்கு தான் இந்த தைலத்தை நான் வாங்க. அவங்க ஒரு மாதிரியாக பேசுவாங்க, அவங்க பாஷை நம்மளுக்கு வராது, அதுக்கு தான் இந்த தைலத்தை வாங்கட்டும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் யாருக்காவது பேய் பிடிச்சிட்டு இருந்தாக்கா அம்மா கிட்ட வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, சோடா பாட்டில் மூடி வச்சுருப்பாங்க. அந்த சோடா பாட்டில் மூடியை வந்து சோடாவில் வந்து தட்டுவாங்க. தட்டுனாக்கா அவங்களுக்கு பேய் வந்துடும். பேய் வந்து அவங்க மேலே இருக்கிற ஆவி வந்து ஆட வந்துடும். ஆடின பிறகு என்ன பண்ணுவாங்க, அங்கே உட்காந்துருக்கிற எங்களெல்லாம் கூப்பிட்டு, எங்களோட பெரியவங்க இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு அவள் முடியை பிடிச்சி கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. முடியை பிடிச்சி கட்டுவோம். முடியை பிடிச்சி கட்டின பிறகு அந்த அவங்க வந்து யார் மேலே காற்று தொடர்ந்ததோ அவங்க நார்மலாக காற்று ஒதுங்கிடும். அவங்க மட்டும் நார்மலாக தன் நிலைக்கு வந்துடுவாங்க. வந்த பிறகு அவங்க அழைச்சிட்டு போயிடுவாங்க. அழைச்சிட்டு போயிட்ட பிறகு அம்மா கிட்டம்மா என் புள்ளையோ என் பொண்ணையோ நீங்கள் காப்பாற்றி கொடுத்தீங்கம்மா, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உடல்நல பாதிக்கப்பட்டவங்களும் எவ்வளோ பேர் வந்து அம்மா கிட்ட உட்காந்துட்டு, அம்மா எனக்கு இந்த மாதிரி இருக்குதும்மா அப்படின்னு சொல்லிட்டு போனால் அவங்களோட பிரச்சனைகளும் சீக்கிரமாகவே சரியாயிடும். அதே மாதிரி யார் மேலாம் சாமி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னால் கூட அம்மா விசிறி வச்சுட்டு இருப்பாங்க. அந்த விசிறியில் வந்து ஆட்டோவில் தட்டுவாங்க. தட்டுனாங்கன்னா அவங்க மேலே சாமி அருள் வாக்கு வந்து பேசுவாங்க.
யாருக்கு அங்கே இருக்கிறவங்களுக்கு யாருக்கு என்ன பிரச்சனையோ அம்மாவால் சொல்ல முடியலன்ற பட்சத்தில் அவங்க மேலே சாமி வர வச்சு அவங்களுக்கு அதை நிவர்த்தனை பண்ணுவாங்க. அந்த மாதிரியோட காட்சியெல்லாம் எங்கள் வீட்லேயே நடந்திருக்குது. ஏன்னா எங்கள் வீட்டுக்காருக்கே நிறைய பேர் வந்து எதிர்ப்புங்க தெரிவிச்சிருந்தாங்க. அவர் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வந்து ஒர்க்கர்ஸாக இருந்தார், மேஸ்திரி தான். அவர் சம்பளம் வாங்கி கூலி வாங்கி தான் மற்றவங்களுக்கு கொடுப்பாரு. அந்த மாதிரி மேஸ்திரியாக இருக்கிற பட்சத்தில் அவருக்கு நிறைய எதிர்ப்புங்க இருந்தது. எதிர்ப்பு இருந்தனால எங்கள் வீட்டுக்காருக்கே செய்வினை செஞ்சு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நான் அம்மாக்கிட்டே வந்தேன். நான் வந்து அம்மாக்கிட்ட போயிட்டு 28 வருஷம் ஆகுது. அம்மாண்ட நான் 28 வருஷமாக இருக்கிறேன். அம்மாக்கிட்ட போன பிறகு தான் எங்கள் வீட்டுக்காரருடைய செய்வினையை கூட அம்மா தான் சரி செஞ்சாங்க. இந்த மாதிரி அங்கே வரவங்க மேலே சாமி வர வச்சு என் வீட்டுக்கு அனுப்பி வச்சு அதை என்னென்ன பண்ணணுமோ அந்த சாங்கியத்தெல்லாம் செய்ய வச்சாங்க. செய்த பிறகு தான் இன்றைக்கி என்னுடைய கணவர் கணவராக இருக்கிறார். நிறைய பேர் லேடிஸுங்க வருவாங்க இங்கே அமாவாசை பௌர்ணமியில் வருவாங்க. நாங்கள் பௌர்ணமியில் வந்து நைட்டு தங்குவோம். அமாவாசையில் வந்து ஒரு ஈவினிங் வரல இருப்போம். வந்துட்டு இந்த மாதிரி எங்களுக்கு செய்வினை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் என்ன சொல்லுவோன்னா, நீங்கள் வந்து ஒன்றும் வேண்டாம், எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வாங்க. எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து ஒரு பழத்தை சூளத்தில் சொருவிட்டு ஒரு பழத்தை அம்மா மடியில் வச்சு விடுறோம், எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் வைங்க. அந்த பழத்தில் வந்து எந்த செய்வினையாக இருந்தாலும் அந்த பழத்தில் இறங்கிடும், அம்மா அதை எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்புவோம். அதே மாதிரி வந்து அவங்களும் செஞ்சுட்டு போவாங்க. செய்துட்டு போயிட்டு மறு மாதம் வந்து இந்த மாதிரிம்மா நீங்கள் சொன்னீங்க இது நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட சொல்லுவாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி பெண்கள் வந்து எங்ககிட்ட சொல்லி ரொம்ப மன கஷ்டப்பட்டுருக்காங்க. அம்மா வந்து இந்த செய்வினை கோளாறுலாம் நிறைய பேருக்கு செய்து எடுத்துருக்குறாங்க. அதேமாரி பேய் பிடிச்சிக்கினது எல்லாத்தையும் கூட அம்மா நிவர்த்தனை பண்ணியிருக்கிறாங்க. அம்மா வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு அவதாரம் எடுப்பாங்க. எப்படின்னாக்கா ஒரு மாதம் ஃபுல்லாக சாப்பாடு அன்ன ஆகாரம் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, அப்படியே உட்காந்து இருப்பாங்க. ஏம்மா சாப்பிட மாட்டீங்கன்னு சொல்லி கேட்டால், இந்த காரணம்லாம் உங்களுக்கு நாங்கள் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு மாதம் ஃபுல்லாக வெறும் நீர் ஆகாரமாக சாப்பிடுவாங்க. மோர், ரோஸ் மில்க்கு, லஸ்ஸி, இளநீர் இந்த மாதிரி கொடுத்து வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. ஒரு மாதம் பூரா நான்வெஜ்ஜாக சாப்பிடுவாங்க. அதாவது அம்மா வந்து மட்டன் சாப்பிடுவாங்க, மீன் சாப்பிடுவாங்க, இறா சாப்பிடுவாங்க. அம்மாவுக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப விருப்பமான பொருள். ஒரு மாதம் ஃபுல்லாக இதை சாப்பிடுவாங்க. அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச நாள் வந்து கிருத்திகை. அந்த கிருத்திகையில் வந்து எந்த காரணத்தை கொண்டு அம்மா நான்வெஜ் எடுத்துக்கவே மாட்டாங்க, வெஜ்ஜு தான் கேட்பாங்க. எங்கள் வீட்டில் இருந்தெல்லாம் அம்மாவுக்கு நாங்கள் சமையல் பண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுத்துருக்குறோம். அம்மா வந்து எங்கள் வீட்டில் இருந்தெல்லாம் சாப்பிட்ருக்காங்க. அதேமாரி சபரிமலைக்கு போகிற பக்தர்களுக்கு நிறைய அம்மா வந்து நான்வெஜ்ஜு கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. அம்மாவுடைய அனுபவம் இல்லாங்க அதை வாங்கி சாப்பிட்டு போயிட்டு வந்து நாங்கள் நல்லா தரிசனம் பார்த்தோம்மா, உங்கள் கையால் நாங்கள் வாங்கி சாப்பிட்டு போனோம். ஒரு சிலர் கேட்பாங்க, இது நான்வெஜ்ஜு சாப்பிட்டு போகிறீங்களான்னு. அதுக்கு அம்மா சொல்லுவாங்க, இதை ஏன் நீ கறி மீனுன்னு நினைக்கிற, இது மரகறி பதார்த்தம். நான் கொடுக்குற வரலாம் தான் அது கறி மீன், என் கையில் இருக்கிற வரலாம், அவங்க கைக்கு போயிடுச்சுன்னா அது மரகறி பதார்த்தம், அதை வந்து நீ கறி மீனுன்னா நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சாப்பிடுவாங்க. அம்மா ஒரு டைமில் என்ன பண்ணுவாங்க, ஜாக்கெட்டே போட மாட்டாங்க ஐயா. ஜாக்கெட் போடாமல் புடவையில போத்திக்கிட்டு உட்காந்து இருப்பாங்க.
அப்போ நாங்கள் கேட்போம், எதுக்கும்மா ஜாக்கெட் போடாத இப்படி உக்காந்து இருக்கிறீங்கன்னா, நான் சாமுண்டீஸ்வரி அவதாரம், மைசூர் சாமுண்டீஸ்வரி அவதாரத்தில் நான் உட்காந்து இருக்கிறேன், உங்களுக்கு இன்னும் அதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது ஐயா. எப்போன்னா நான் சொல்கிறது வந்து ஒரு 97 96 சொல்கிறேன். அப்போல்லாம் இந்த விஷயம்லாம் நம்மளுக்கு தெரியாது. அதுக்கப்புறமா தான் சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க தான் சொல்லுவாங்க, அம்மா சாமுண்டீஸ்வரி அம்மா வந்து ப்ளவுஸ் இல்லாமல் தான் முந்தாணி போட்டுட்டு உட்காந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லுவாங்க ஐயா. நிறைய பேருக்கு அம்மா வந்து நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து இந்த காவாங்கரை வந்து இந்த மாதிரி இருக்குதுன்றதுக்காக இந்த பார்க்குற பக்தர்கள் அனைவருமே உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சு இந்த ஆலயம் எழுந்துக்கணுன்ற ஒரு மனப்பூர்வமான ஒரு ஆத்மார்த்தமான உண்மைக்காக இதை நான் உங்ககிட்ட பேசுகிறேன். நீங்கள் யார் தயவுசெய்து பார்க்குறவங்க எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்து இந்த ஆலயம் சீக்கிரம் எழும்பணுன்றதுக்காக நான் வேண்டிக்கிறேன். சென்னையில் இருக்குங்க. கோயம்பேடில் பஸ் ஏறினாக்கா காவாங்கரையில் அழைச்சிட்டு வந்து விட்ருவாங்க. புழல் காவாங்கரைன்னு சொல்லிட்டு கேட்கணும். காவாங்கரையில் கண்ணப்பர் ஆர்ஸ் ஒன்று இருக்கும். அந்த ஆர்ஸ் உள்ளே வந்துனே இருந்தாக்கா இலங்கை முகாம் இருக்கும். அந்த முகாம் எதிரிலேயே ராஜராஜேஸ்வரி அம்மாவுடைய ஆலயம் இருக்கும். அங்கே வந்து நீங்கள் அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு போகலாம். அம்மா வந்து 2000 ஜீவசமாதி அடைஞ்சாங்கங்க. அப்போது இந்த இடம் வந்து ஒரே காடு, ஒருத்தர் முகம் ஒருத்தருக்கு தெரியாது. எல்லாம் டார்ச் லைட்டு கையில் வச்சுட்டு தான் வந்து அம்மாவை ஜீவசமாதி பண்ணோம். அப்போ சித்தர்னா என்னன்னே எங்களுக்கே தெரியாது. இவங்களை எப்படி வந்து வழிமுறை பண்ணணுன்றது கூட எங்களுக்கு தெரியாது. அப்போ வந்து இந்த இடத்துல ஒருத்தர் ராஜகுமார் சாமிகள் சொல்லிட்டுன்னு வந்து அம்மா கிட்ட வந்துன்னு இருந்தார். அவர் வந்து இந்த வழிமுறையெல்லாம் சொன்னார். அவர் இப்போ வந்து பிரம்மரிஷி மலையில் இருக்கார். அவரும் ஜோதி ஆகிட்டாருங்க. எளம்பலூர் பிரம்மரிஷி மலையில் இருக்கார். இப்போ வந்து அவரும் கங்கை அமரன் சாரு, சிவகுமார் IAS, அவர் அலமாதி முருகர் கோயில் வச்சுருக்காரு. அவர் கங்கை அமரன் சாரு, இன்னும் நிறைய பேர் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்து தான் அம்மா வந்து சமாதி பண்ணாங்க. நிறைய அதான் என்ன அதுக்கு வழிமுறைன்றது எங்களுக்கு தெரியாது. அவங்க சொல்லி தான் இந்த சமாதியை நாங்கள் பண்ணோம். காலையில் 9 மணிக்கு பூஜை நடக்குங்க. பூஜைக்கு வரவங்க பக்தர்கள் வந்து அம்மாவுக்கு பூ, ஊதவத்தி, வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், பிரச்சனையோடு வரவங்க வந்து மெயினாக அமிர்தாஞ்சன் தைலம் வாங்கின்னு வந்து அம்மா கிட்ட வச்சுட்டு அம்மாவுடைய திருமேனியில் கொஞ்சம் தடவிட்டு அதுக்கப்புறம் அதை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனீங்கனாக்கா உங்களோட பிரச்சனைகள் தீரும். அமாவாசை பௌர்ணமியில் இங்கே வந்து நாங்கள் நள்ளிரவு பூஜை பண்ணுறோங்க. நைட்டு 12:30 மணி வரலும் இங்கே நைட்டு தங்கி அம்மாவுக்கு பூஜை பண்ணுறோம். அன்னதானங்கள் இருக்குது. அந்த அமாவாசை பௌர்ணமி ஒரு நாளில் மட்டும்தான் இங்கே அன்னதானம் இருக்குது. மற்ற நாளில் வந்து இங்கே வசதி இல்லாதனால இங்கே செய்ய முடியல. வசதி ஏற்பட்ட பிறகு தினமும் அன்னதானம் பண்ணுறதுக்கு அம்மா அதை ஏற்பாடு பண்ணுவாங்க.
முக்கியமாக இங்கே பிரச்சனை உள்ளவங்க வந்து குழந்தை இல்லாதவங்க நிறைய பேர் வராங்க. 10 வருஷம் ஆகுது, 15 வருஷம் ஆகுது, என் பொண்ணுக்கு குழந்தை இல்லை, என் பிள்ளைக்கு என் மருமகளுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. அதெல்லாம் அந்த குழந்தை பாக்கியெல்லாம் அம்மா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கணவருக்கும் மனைவிக்கும் சண்டை சச்சரவு இருந்துன்னு வந்து சொல்லுவாங்க. அதையும் அவங்க சரி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த பிரச்சனைகள்லாம் சரி பண்ணியிருக்காங்க. அப்புறம் உத்தியோகத்தில் எங்களுக்கு வந்து வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அம்மா கிட்ட வந்து வேண்டிட்டு போங்க, ஒரு பழம் எடுத்துகிட்டு வாங்க, வச்சு கொடுக்குறோம், உங்கள் உத்தியோகம் சரியாகணுன்னா நீங்கள் தொழில் பண்ணுற கல்லாவில் போடுங்க, அந்த உத்தியோகம் உங்களுக்கு நல்ல மாதிரியாக நடக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறோம். அம்மாவோடைய ஆன்மீக பயணம் நிறைய கோவிலுங்கள்லாம் போவாங்க. அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச கோயில் வந்து கபாலீஸ்வரர் கோயிலாண்ட போயிட்டு அங்கே நிறுத்தி கதம்ப பூ வாங்கி அவங்க தலை நிறைய வச்சுக்கின்னு அதோடு அவங்க இருப்பிடத்தில் வந்து உட்காந்துருவாங்க. இல்லை நாங்கள் அம்மாவுக்கு சேவை செய்கிறவங்களில் ஒருத்தருடைய பொண்ணுக்கு வந்து பேய் பிடிச்சிட்டு இருந்தது. அந்த பொண்ணு வந்து வீட்டில் அப்படியே மயங்கி விழுந்து போயிடுச்சு. விழுந்து போன பட்சத்தில் இந்த பொண்ணு இறந்து போயிடுச்சுன்னு சொல்லிட்டுன்னு எங்கள் வீட்டுக்காரர் தான் அதை அப்படியே குண்டு கட்டாக கையில் தூக்கின்னு வந்து அம்மாவுடைய காலடியில் அந்த பொண்ணை போட்டார். அப்போ போடும்போது இந்த பொண்ணு இறந்து போச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே நினச்சிட்டோம், நாங்களும் நினச்சிட்டோம். அம்மா என்ன பண்ணாங்க, எழுந்து உட்காந்தாங்க. உட்காந்து அந்த பொண்ணையை வெறிக்க பார்த்தாங்க. வெறிக்க பார்த்துட்டு விசிறியை எடுத்து என்ன பண்ணாங்க, அந்த பொண்ணுக்கு விசிறி விட்டாங்க. விசிறி விட்டுட்டு இவ உடம்புல இருக்கிற பேயை என்னை பிடிச்சி கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. அந்த சொன்ன அடுத்த செகண்டு அந்த பொண்ணு எழுந்து உட்காந்து நல்ல மாதிரியா அம்மா யார், அப்பா யார், அண்ணா யாருன்றது அந்த பொண்ணுக்கு தெளிவடைஞ்சுது. அதனுடைய சுயரூபம் அதுக்கப்புறம் அந்த பொண்ணு இடத்துலையே வந்துடுச்சுங்க. என் கணவருக்கு வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தது. அதாவது ஒரு 22 வருஷத்துக்கு முன்னாடி வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணாங்க. அப்போல்லாம் பைல்ஸ்னால் ரொம்ப பயம். இப்போ நான் வந்து நிறைய அங்காளம்மா கோவிலுக்கு போயிட்டு வருவேன், அம்மாக்கிட்டே இருப்பேன். அங்காளம்மாவுக்கு வந்து வேண்டிக்கினேன், என்னுடைய கணவருக்கு சரியாயிடுச்சுன்னா என்னுடைய மாங்கல்யத்தை எடுத்துகிட்டு வந்து உங்கள் உண்டியலில் நான் செலுத்துகிறேம்மான்னு சொல்லிட்டு. அவருக்கு பைல்ஸ் ஆப்ரேஷன் முடிஞ்சிச்சு. அவர் நல்ல மாதிரியாக வீட்டுக்காக வந்துட்டார். அப்போ நான் என்ன பண்ணேன், ஒரு பூக்குடையில் வந்து பூவு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், என்னுடைய மாங்கல்யத்தை நான் போட்டுட்டு தான் இருக்கிறேன். அம்மாக்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு எங்கே இப்போ நாங்கள் போகணுன்னாலும் அம்மாக்கிட்ட சொல்லிட்டு தான் போவோம், சொல்லாமல் போக மாட்டோம். அம்மா நாங்கள் இந்த மாதிரி கோயிலுக்கு போகிறோம்மா, ஊருக்கு போகிறோம்மா, எங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ண போகிறோமா, எது பண்ணாலும் நாங்கள் அம்மாக்கிட்ட சொல்லிட்டு தான் செய்வோம். அதே மாதிரி கோயிலுக்கு போகிறப்ப, அங்காளம்மா கோயிலுக்கு போகிறப்ப அம்மாக்கிட்ட போய் சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டு போனதுக்கு எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இந்த மாதிரிம்மா அங்காளம்மாவுக்கு மாங்கல்யம் செலுத்துறேன்னு வேண்டிக்கினேன், அதை எடுத்துகிட்டு போயிட்டு நான் அம்மாவுக்கு செலுத்திட்டு வரமான்னு. இங்கே உட்காருன்னு சொன்னாங்க. சரின்னு உட்காந்தேன். அந்த கூடையில் இருக்கிற பூவை எடுனாங்க, எடுத்து கொடுத்தேன். என் தலையில் வைன்னு சொன்னாங்க, வச்சு விட்டேன். இந்த ஊதவத்தியை ஏற்றுன்னு சொன்னாங்க, ஏற்றி விட்டேன். உன் கழுத்தில் இருக்கிற மாங்கல்யத்தை கழட்டுன்னு சொன்னாங்க. சொன்னேன், இல்லைம்மா இது வந்து நான் மின்ட்டு அங்காளம்மாவுக்காக வேண்டிகிட்டு இருக்கிறேம்மா, இதை அவுத்து என் கழுத்தில் கட்டுன்னு சொன்னாங்க. நான் அவுத்து கொடுத்தேன். அம்மா நான் கட்டவா, நீங்கள் போட்டுக்கிறீங்களா? நானே போட்டுக்கிறேன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு என் கழுத்தில் இருக்கிற மாங்கல்யத்தை அவங்களே போட்டுக்கினாங்க. போட்டுக்கிட்டு நான் வந்து அங்கே அங்காளம்மா கோயிலில் தாலியை செலுத்திட்டு வேறு தாலி போடுறதுக்காக ஒரு மஞ்சள் கட்டி ஒரு கயிறு எடுத்துகிட்டு போனேன். இந்த கயிறு எடுத்து நீ உன் கழுத்தில் கட்டிக்கோ, உன் கழுத்தில் இருக்கிற மாங்கல்யத்தை நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அம்மா இது அங்காளம்மாவுக்கு வேண்டுனதும்மா, நான் தான் அவ தான் நான், எல்லா வடிவத்துலேயும் நான் உட்காந்து இருக்கிறேன். நீ வந்து அங்காளம்மா காளியம்மா மாரியம்மா அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. எத்தனை கோயிலுக்கு போனாலும் இந்த அம்மா மனசு வச்சாதான் எதுவுமே நடக்கும், தெரியுதா? கம்முன்னு அமைதியாக உட்காரு அப்படின்னு சொன்னாங்கப்பா. வெளியூர்லேருந்து வந்து அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்களுக்கு வந்து இங்கே தங்க வசதி கிடையாதுங்க, குளியலறை கிடையாது, பாத்ரூம் கிடையாது. அதனால் வந்து நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னாக்கா பக்கத்துலேயே கண்ணப்பருடைய ஜீவ சமாதி ஒன்று இருக்குது. அதில் உங்களை அழைச்சிட்டு போயிட்டு நைட்டு தங்க வச்சு மறுநாள் உங்களை அழைச்சிட்டு வந்து பூஜை பண்ணி அனுப்ப வேண்டியது எங்களுடைய பொறுப்புங்க. எல்லாரும் வந்து அம்மாவுடைய ஆசீர்வாதம் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். இந்த மாதிரி நாங்கள் கடை வச்சு 24 வருஷம் ஆச்சு. பக்கத்தில் தான் ஜீவசமாதி பக்கத்தில் தான் கடை வச்சுருக்குறோம். என்கிட்ட தான் சாவி இருக்கும். வர்றவங்க நிறையா பக்தர்களுக்கு நாங்கள் எப்பவும் சாவி கொடுத்துட்டு தான் இருப்போம். திருப்பி பார்த்துட்டு என்கிட்ட சாவி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்களாம் வந்துட்டுருக்காங்க. இந்த தாம்பரம் சைடு, அந்த மாதிரி தம்புச்செட்டி தெரு, இந்த மாதிரி வெளியே இருந்துலாம் ஆள் வந்துகிட்டே இருக்கிறாங்க.
வணக்கம் அம்மா. அம்மாவோட ராஜராஜேஸ்வரி அம்மா ஜீவ சமாதியிலேருந்து பேசுகிறோம். நாங்கள் ஒன்று வேண்டிக்கணும் அம்மா கிட்ட, ஆனால் அது கண்டிப்பாக நடந்துச்சு. எனக்கு என் கஷ்டத்துக்கு வந்து அம்மா கிட்ட வந்து சொன்னேன். சொல்லிவிட்டு நான் அழுதுட்டேன். நான் அந்த அம்மா கிட்ட மட்டும்தான் பேசினேன். நான் பேசிட்டு நான் அழுதுட்டு எல்லாம் சொன்னேன். அதே மாதிரி அம்மா எனக்கு நல்லது நடத்திட்டாங்க. அதே மாதிரியே நான் அம்மாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணேன். சேரீ எடுத்துன்னு வந்து, சேரீ மாலை எடுத்துன்னு வந்துட்டு அம்மாவுக்கு என் மனசார என் சந்தோஷம் நான் அந்த அம்மாவுக்கு எல்லாமே நான் செஞ்சேன். நான் எனக்கு நல்லது செஞ்சாங்க. அதே மாதிரி வந்து அம்மாவுக்கு நான் நல்லது செஞ்சேன். நான் வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை மக்கள் மத்தியில் எடுத்துச் சொல்லும் கலச மீடியாவுக்கு ரொம்ப நன்றி.